தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன். நாம் இன்னைக்கு எங்கே இருக்கோம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, ஈரோடு மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய கொடுமணல் அப்படிங்கிற இடத்துல தான் இருக்கோம். கொங்கு மண்டலத்தில் வந்து பார்த்தோம்னா அகழாய்வு நடந்த இடங்கள்ல இது வந்து பார்த்தோம்னா ஒரு முக்கியமான இடமா இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த இடம் வந்து பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து கிமு 4ஆம் நூற்றாண்டை சேர்ந்த இடம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதாவது 2400 ஆண்டுகளுக்கு முன்பே வந்து இங்கே கொடுமணலில் இரும்பு உருக்காலை இருந்திருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா ஆபரணங்கள் செய்யக்கூடிய ஆலை இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தகவல்கள் இருக்குது. ஸோ அங்கேருந்து இரும்புகள் மூலமாக செய்யப்பட்ட இந்த கோடாரி, ஈட்டி, அரிவாள், கத்தி இந்த மாதிரி பொருட்களும் சரி, இல்லை ஆபரணங்களாக இருக்கட்டும், அதை கரூர் கொண்டு போயிட்டு, அதாவது கரூர் வந்து பார்த்தோம்னா சங்க காலத்தில் கரூர் வந்து சேரர்களுடைய தலைநகரமாக இருந்திருக்கு. ஸோ அங்கே கொண்டு போயிட்டு அங்கேருந்து வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு முசிறி மூலமாக, அதை முசிறிங்கிறது வந்து பார்த்தோம்னா இப்போ கேரளாவில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ முசிறி துறைமுகம் மூலமாக வந்து பார்த்தோம்னா ரோமு, எகிப்து அப்படின்னு சொல்லிட்டு பல நாடுகளுக்கு இங்கேருந்து ஏற்றுமதி செஞ்சுருக்காங்க. அதெல்லாம் பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம்.
இந்த கொடுமணல் அப்படிங்கிறது பண்டைய கொங்கு நாட்டிலையும், இன்னைக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா ஈரோடு மாவட்டத்தில் பெருந்துறை வட்டத்தில் சென்னிமலையிலேருந்து ஊத்துக்குளி போகிற வழியில் கிட்டத்தட்ட ஒரு 18 கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நொய்யல் ஆற்றினுடைய வடகரையில தான் வந்து பார்த்தோம்னா நமக்கு கொடுமணல் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. கொடுமணல் அப்படிங்கிறத எப்படி அடையாளப்படுத்துவோம் அப்படின்னா நொய்யல் நதி நாகரிகம் அப்படின்னு சொல்லி அழைப்போம். இது எக்ஸாக்டா எங்க இருக்கு அப்படின்னு எடுத்துட்டோம்னா நொய்யல் ஆற்றினுடைய வடகரையில வந்து இந்த கொடுமணல் அப்படிங்கிற பகுதி வந்து அமைஞ்சிருக்கு. அதனாலதான் நம்மளுடைய வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்றது வந்து நொய்யல் பாலத்திலிருந்து நான் ஸ்டார்ட் பண்றேன். இது வந்து பார்த்தோம்னா நம்ம போற வழியில இருந்த அந்த பாலம். முன்னாடியும் நம்ம பார்த்தோம்னா இந்த கொங்கு பகுதியினுடைய மிக முக்கியமான ஒரு நீர்வள ஆதாரமாக வந்து இந்த நொய்யல் ஆறு இருந்தது. ஸோ இப்போ எல்லாத்துக்குமே நமக்கு தெரியும், திருப்பூர் இந்த கோயம்புத்தூரை பற்றி சுற்றி இருக்க எல்லாத்துக்குமே தெரியும் இப்போ எவ்வளோ மாசடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே காமிக்கிறேன். இங்கே கூட பெட்டராக இருக்கும். ஒரு சில இடங்கள்ல வந்து பார்த்தோம்னா இன்னுமே ரொம்ப மோசமாக இருக்கும் தண்ணி. ஸோ இந்த நொய்யல் மட்டும் இல்லாமல் எந்த ஒரு வரலாறாக இருக்கட்டும், ஒரு இனத்தினுடைய வளர்ச்சியாக இருக்கட்டும், இல்லை ஆரம்ப கட்டத்தில் நடந்த நாகரிக வளர்ச்சியாக இருக்கட்டும், அது எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆற்றங்கரை பகுதியில் தான் நடந்திருக்கும். அதாவது நதிக்கரை மூலமாக தான் நம்ம என்ன பண்ணுவோம்னா அடையாளப்படுத்துவோம். அதனால தான் பார்த்தோம்னா வைகை நதி நாகரிகம்னு சொல்லிட்டு கீழடி அடையாளப்படுத்துகிறோம். அந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் உலகெங்கிலையும் எங்கே ஒரு இனத்தினுடைய வளர்ச்சியை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய ஆற்றினுடைய கரையை வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆய்வு செய்வாங்க. காரணம் என்ன அப்படின்னா ஆரம்ப காலத்தில் நாடோடி குழுக்களாக தெரிஞ்சுக்கிட்டு இருந்த மனுஷங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா வேளாண்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு பிறகுதான் வந்து ஒரு நாகரிகம் அடைஞ்ச ஒரு இடத்துல ஒரு குழுவா தங்கி இருந்து வாழ ஆரம்பித்தாங்க. ஸோ அதுக்கு அடிப்படையாக இருந்தது வந்து பார்த்தோம்னா நதிக்கரை தான். ஏன் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அங்கே தான் வந்து வேளாண்மைக்கு தேவையான வளமான வண்டல் மண்ணாக இருக்கட்டும், இல்லை வேளாண்மைக்கு தேவைப்படக்கூடிய நீர்வள ஆதாரங்களாக இருக்கட்டும், இல்லை அவங்களுக்கு தேவையான அன்றாட நீர்வள ஆதாரங்களாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே அடிப்படையாக வந்து நதிக்கரைகள் தான் இருந்திருக்கு. இதுதான் வந்து பார்த்தோம்னா நம்ம சொன்ன மாதிரி அந்த சென்னிமலையிலேருந்து ஊத்துக்குளி போகிற மெயின் ரோடு. இதுலேருந்து வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ரைட் சைடு கட் பண்ணி உள்ளே வர மாதிரி இருக்கும். போகிற வழியில இருந்த ஒரு சில லேண்ட்மார்க்கை வந்து அப்படியே நான் காமிச்சிட்டே வரேன். ஸோ இந்த ஆயியம்மன் கோவில் அப்படிங்கிறதுல வந்து ஸ்ட்ரைட் ரூட் போயிட்டு இருக்கோம். ஸோ அந்த ஸ்ட்ரைட் ரூட்டு தான், லெஃப்ட் எடுக்காமல் ஸ்ட்ரைட் ரூட்டு. அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா கொடுமணல் அப்படிங்கிற போர்டு வந்து இருக்கும். ஸோ இங்கேயும் ரெண்டு ரூட் இருக்கும். இதில் வந்து பார்த்தோம்னா லெஃப்ட் எடுக்கணும். இதில் கூகுள் டிஸ்கிரிப்ஷனையும் வேணால் போட்டுறேன், போயிட்டு அதுக்கு பிறகு எடுத்த லிங்க்கு. ஏன் அப்படின்னா ஸோ இந்த பாதையிலேருந்து எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து லெஃப்ட் போகணும். Google map பார்த்து போனோம் அப்படின்னா ஒரு சில பகுதிக்கு மேலே வந்து பார்த்தோம்னா தப்பாக தான் காமிச்சிட்டு இருந்தது. ஸோ அதனால தான் இங்கே அதில் வீடியோவே அப்படியே காமிக்கிறேன். இங்கேருந்து வந்து பார்த்தோம் அப்படின்னா லெஃப்ட்டு போனோம் அப்படின்னா அங்கே ஒரு கோவில் வரும், மதுரை வீரன் கோவில். அதை தாண்டி அப்படியே கொஞ்சம் முன்னாடி போகணும். இந்த பகுதியிலேருந்து வந்து பார்த்தோம் அப்படின்னா ரைட் சைடு. நீங்கள் முன்னாடி வந்து ஏதாவது திங்ஸ் வாங்கணும் அப்படின்னாலோ இல்லை வாட்டர் பாட்டிலு, பெட்ரோல் போடணும், அந்த மாதிரி எதாவது இருந்தாலும் வந்து பார்த்தோம்னா பண்ணிட்டு வந்துடுறதே பெட்டர். உள்ளே வந்து பார்த்தோம்னா ஃபுல்லாகவே வில்லேஜ் தான், அதனால் அதிகமாக கடையெல்லாம் இருக்காது. நம்ம அந்த மெயின் ரோட்டில் பார்த்த அந்த கடையோட வேறு எந்த கடையுமே கிடையாது. இந்த பக்கம் மளிகை கடை கூட கிடையாது, சின்ன சின்ன பெட்டி கடை மட்டும் தான் இருக்குது. இதில் நீங்கள் Google map இல் பார்த்தீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடு போகிற மாதிரி காமிக்கும். நீங்கள் லெஃப்ட் சைடில் போகாமல் ஸ்ட்ரைட் ரூட்டில் வந்து பார்த்தோன்னா வர மாதிரி போங்க. இந்த ஸ்ட்ரைட் ரூட்டில் நீங்கள் வந்துட்டே இருந்தீங்க அப்படின்னா ஒரு 4 ரோடு வந்துடும். இந்த 4 ரோடுக்கு பேர் வந்து பார்த்தோன்னா பாண்டிய நகர் அப்படிங்கிறதான் இதோட ஊரோட பேர். இங்கே முன்னாடியே வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தொழில் துறை மூலமாக ஒரு சின்ன போர்டு ஒன்று வச்சுருக்காங்க. அந்த போர்டு வந்து லேண்ட்மார்க்காக வச்சுக்கோங்க. அதுலேருந்து வந்து பார்த்தோம் அப்படின்னா ரைட் சைடு. இந்த ஊருக்கு அப்படின்னு எடுத்துட்டோம்னா என்ன சிறப்பு அப்படின்னா, இந்த ஊர் மக்கள் வந்து இரும்பு காலத்துலேயும் சரி, வரலாற்றினுடைய ஆரம்ப தொடக்க காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏர்லி ஹிஸ்டரிக் பீரியடாக இருக்கட்டும், இல்லை அப்புறம் சங்கம் ஏஜ் அப்படின்னு சொல்லுவாங்க, சங்க காலம், இந்த 3 காலகட்டங்கள்லையும் வந்து பார்த்தோம்னா இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து வாழ்ந்திருக்காங்க. இதான் வந்து பார்த்தோம்னா முன்னாடி இருக்கக்கூடிய அந்த கொடுமணலினுடைய முகப்பு இடம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இங்கே ஒரு குத்துக்கல் வச்சிருக்காங்க, நமக்கு பார்த்தாலே தெரியுது, 2-3 குத்துக்கள் இருக்கு. அதே மாதிரி கீழே வந்து பார்த்தோம் அப்படின்னா இறந்தவர்களை புதைக்கக்கூடிய ஒரு இடம் வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட இடங்கள் வந்து பார்த்தோம்னா இந்த இடத்துல கண்டுபிடிச்சிருக்காங்க. முதுமக்கள் தாலி இருந்த இடங்கள். இந்த இடத்த சுற்றியும் இப்போதைக்கு நமக்கு கம்பி வேலி போட்டிருக்காங்க, யாரும் எதுவும் சேதப்படுத்திடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. இந்த இடத்த மட்டும் சுற்றி ஒரு சில கம்பி வேலி போட்டிருக்காங்க. அதுவும் நல்ல விஷயம்தான். அதே மாதிரி தொழில்துறையுடைய ஒரு போர்டு இருக்குது முன்னாடி.
ஸோ பயங்கரமான வில்லேஜ்னு சொல்லலாம். வீடு கொஞ்சம் தள்ளி தள்ளி தான் இருக்குது. அதே மாதிரி தோப்புக்குள்ளெல்லாம் போகும்போது பார்த்து போகணும். நாய் தொல்லையெல்லாம் பயங்கரமாக இருக்கும். ஏன்னா எல்லாமே கடிக்கிற நாயாகவே வச்சுருக்காங்க. ஏன்னா தனியாக இருக்கோம் அப்படிங்கிறக்காக அதுக்கு பாதுகாப்பாக நாய் ஜாஸ்தியாக இருக்குது இந்த பகுதியில். இந்த போர்டை பார்த்து முடிச்சுட்டு இது பிறகு பார்த்தோம் அப்படின்னா வாழ்விடங்கள் வந்து கண்டுபிடிச்ச இடம் அப்படிங்கிறது முன்னாடி இன்னொரு தோப்பில் இருக்குது. இந்த இடத்த பார்த்து முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து பார்த்தோன்னா ஸ்ட்ரைட்டாக இன்னொரு இடத்துக்கு போகலாம். இந்த பகுதியை பற்றின சிறப்புகள், வரலாறு அதெல்லாம் வந்து பார்த்தோன்னா நான் பின்னாடி சொல்கிறேன். இப்போ அந்த இடம் எங்கெங்கே லேண்ட்மார்க் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் காமிச்சிட்டு வரேன். இங்கேருந்து வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்கணும். போகும்போது வந்து பார்த்தோம் அப்படின்னா லெஃப்ட்டில் ஒன்று கட் ஆகும். இதுதான் லெஃப்ட்டில் ஒரு சின்ன ரோடு இருக்குது. லெஃப்ட்டில் போகாமல் ரைட் சைடு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு காலி கிரவுண்ட் மாதிரி ஒரு இடம் இருக்கும். இந்த இடம் தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வாழ்விடங்கள் கண்டுபிடிச்ச இடம் இது. ஸோ இந்த இடத்தோட டிஸ்கிரிப்ஷனை தான் நான் கூகுள் லிங்க்ல கொடுக்கலான்ட்டு இருக்கேன். இது கொஞ்சம் உள்ளே தள்ளி போய் எடுத்திருந்தது. ஸோ வாங்க அப்படியே உள்ளே நடந்து போய் அந்த வாழ்விடங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தோம்னா பெரும்பாலும் மூடி தான் வச்சுருக்காங்க. ஆனால் இந்த இடம் பற்றிய செய்திகள், அந்த செய்தி குறிப்புகளில் வந்த நாளிதழில் வந்த செய்தி குறிப்புகள் அதை வந்து நான் காமிக்கிறேன். அதே மாதிரி இந்த இடங்கள் எடுத்த பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் வந்து பார்த்தோம்னா நம்ம கடைசியாக பார்க்கலாம். இந்த இடத்த முதன் முதல்ல வெளிக்கொண்டு வந்தவர் அப்படிங்கிறவர் சீனிவாச தேசிகன் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அவர் வந்து 1960னுடைய முற்பகுதியில் வந்து இந்த இடத்த பற்றி வெளியுலகுக்கு கொண்டு வந்தாங்க. ஆனால் அது வந்து பார்த்தோம்னா பெரிய அளவில் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா அவர் வந்து பெருங்கற்கால பகுதிகளை மட்டும் கண்டறிஞ்சார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதுக்கு பிறகு வந்து சே ராசு அப்படிங்கிறவங்க அவங்க வந்து பார்த்தோம்னா தொழில் துறையில் இருந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோம்னா டீச்சராக இருந்திருக்காங்க. நிறைய பேத்துக்கு வந்து பார்த்தோம்னா தொல்லியல் ரிலேட்டடாக இருக்கவங்களுக்கு நிறைய பேத்துக்கு அவரை தெரியும். கொங்கு மண்டலத்தில் மிகப்பெரிய அளவில் தொல்லியல் களங்களாக இருக்கட்டும், தமிழர் சார்ந்த அந்த தேடலாக இருக்கட்டும், அவர் வந்து பார்த்தோன்னா பெரிய லெவலில் முன்னெடுத்திருக்காரு. அவர் வந்து பார்த்தோன்னா ஈரோட்டை சேர்ந்தவர் தான். அவர் மூலமாக தான் இந்த இடம் பற்றி வந்து பார்த்தோன்னா வெளி உலகிற்கு தெரிய வந்திருக்கு. அதுக்கு பிறகு 1980னுடைய மத்திய பகுதியில் வந்து பார்த்தோம்னா இந்த இடத்துல அகழாய்வுங்கிறத ஆரம்பித்து அடுத்தடுத்து வந்து பார்த்தோம்னா தொடர்ந்து பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த இடம் மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து தமிழ்நாட்டில் கிடைச்சதுலேயே வந்து மிக பழமையான ஒரு இசைக்கல்வெட்டு அப்படிங்கிறது வந்து ஈரோடு மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய அரச்சலூர் கல்வெட்டு தான். அந்த கல்வெட்டையும் கண்டறிந்தவர் வந்து பார்த்தோம்னா சேராசோ அப்படிங்கிறவங்க தான். அவருடைய படத்தை தான் நான் கொடுத்துருக்கேன். அவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா கடந்த வருடம், அதாவது 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நான் 9ஆம் தேதி வந்து பார்த்தோம்னா இயற்கை எழுதிட்டாங்க. ஸோ அவருக்கான ட்ரிபியூட்டாக அவருடைய ஃபோட்டோவையும் காமிச்சிடுறேன். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு பிறகு வந்து பார்த்தோம்னா நிறைய பேர் தலைமையில் இங்கே வந்து பார்த்தோம்னா அகழாய்வு நடந்திருக்கு.
இந்த இடத்துல பற்றின ஒரு சிறப்பான ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா கே ராஜன் சாரோட இன்டர்வியூவில் வந்து பார்த்தோம்னா ரீசெண்டாக பார்த்தேன். அதாவது அவர் வந்து பார்த்தோம்னா பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டியில் ஆர்கியாலஜிஸ்டாக இருந்திருக்காரு. இங்கே அகழாய்வு பணிகள் நடக்கும்போது வந்து பார்த்தோம்னா அவரும் அதில் பங்கேற்று இருந்திருக்காரு. இந்தியாவிலே வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கிடைச்ச அதிகமான தமிழ் பிராமி எழுத்துக்களில் மேக்சிமம் வந்து பார்த்தோம்னா இந்த இடத்துல தான் கிடச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. இப்போ 100% மேக்ஸிமம் மொத்தமாக கிடச்சிருக்கு அப்படின்னா கொடுமணல்லேருந்து வந்து மட்டும் நமக்கு 70% வந்து பார்த்தோம்னா தமிழ் பிராமி எழுத்துக்கள் வந்து கண்டறியப்பட்டிருக்கு. அதே மாதிரி கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னா 500க்கும் மேற்பட்ட மண்பாண்டங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. தகவல் படி 500ங்கிறாங்க. பட் ஒரு சிலர் வந்து பார்த்தோம்னா 700க்கும் அதிகமான மண்பாண்டங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இடம் ஏன் ரொம்ப ஃபேமஸாக இருந்தது அப்படின்னா கிட்டத்தட்ட 2400 ஆண்டுகளுக்கும் முன்பே வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே வந்து இரும்பை வந்து உருக்கி இரும்பிலான பொருட்கள் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து இங்கே பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தோம்னா இங்கே கிடைச்சதுல ஒரு வாள் வந்து கிடைச்சிருக்கு. அது வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து 6 அடி நீளம் இருக்கக்கூடிய ஒரு வாள் வந்து ஒன்று கிடைச்சிருக்கு. ஸோ அந்த இடம்லாம் நம்ம பார்த்தோம். இங்கே என்னென்ன பொருட்கள் கிடைச்சிச்சு அப்படிங்கிறத வந்து பார்த்தோம்னா நான் அப்படியே வீடியோலேயே நான் போடுறேன். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட வெப்சைட்லேருந்து, அஃபிஷியல் வெப்சைட்லேருந்து எடுத்த இன்ஃபர்மேஷன் தான். அப்படியே அதையும் பார்த்துக்குங்க. இந்த இடத்துல இரும்பு உருக்காலை மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து பலவிதமான ஆபரணங்கள், அதாவது மாணிக்கமாக இருக்கட்டும், மரகதமாக இருக்கட்டும், வைரம், அந்த மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா வெளியூர்லேருந்து வெளிநாடுகள்லேருந்து இங்கே கொண்டு வரப்பட்டு இங்கேருந்து ஆபரணங்கள் செஞ்சு அதை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. அந்த மாதிரி வந்து ஒரு தொழிற்சாலை இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் காப்பர் தொழிற்சாலை இருந்திருக்கு. காட்டன் சிட்டியாக வந்து பார்த்தோம்னா 2500 வருடங்களுக்கு முன்பே வந்து பார்த்தோம்னா இந்த இடம் இருந்திருக்கு. இப்போ வந்து நமக்கு திருப்பூர் காட்டன் சிட்டியாக இருக்குது. அதே மாதிரி இது திருப்பூரை ஒட்டி இருக்கக்கூடிய இந்த இடமும் காப்பர் சிட்டியாக இருந்திருக்கு. இதுக்கு ஆப்போசிட்ல அப்படியே இன்னொரு தோப்பு இருக்கு. அதை பற்றியும் போய் பார்க்கலாம் வாங்க. இங்கே கிடைச்ச
பொருட்கள்லாம் வந்து ஆல்ரெடி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இங்கே வந்து பார்த்தோம்னா இப்போ இடம் மட்டும்தான் இருக்குது, அதுவும் வந்து மூடியிருக்காங்க. ஆனால் இதுக்கு ஆப்போசிட்டில் வந்து பார்த்தோம்னா ஒரு தோப்பு ஒன்று இருக்குது. ஸோ இதுதான் அந்த தோப்பு. இந்த தோப்புக்குள்ளேயும் பார்த்தோம் அப்படின்னா கல்வெட்டுகளாக இருக்கட்டும், ஒரு சில வழிபாட்டு முறை சம்மந்தப்பட்ட ஒரு ஆதாரங்கள் வந்து பார்த்தோம்னா இந்த தோப்பில் இருக்குது. ஸோ அதை தான் இப்போ நம்ம பார்க்கலான்னு உள்ளே போயிட்டு இருக்கோம். கொஞ்ச நேரம் இப்போ தான் தேடி பார்த்துட்டு இருந்தேன் எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ தான் வந்து பார்த்தோன்னா இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட விசாரிக்கும் போது தெரிஞ்சது. உள்ளே போய் அதையும் பார்த்துடலாம்.
கொடுமணலை பொறுத்த வரைக்கும் தமிழினுடைய நெடில் எழுத்துக்களான ஆ, இ அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தோம்னா இந்த இடத்துல தான் ஃபஸ்ட்டாக நம்ம கண்டுபிடிச்சிருக்காங்க. கொடுமணல்லேருந்து தான் வந்து பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சது. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய நமக்கு வந்து தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறித்த நிறைய பொருட்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். அது கூட வந்து பார்த்தோம் அப்படின்னா பிராகிருத வேர்ட்ஸும் வந்து அதில் கலந்து இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் குறிப்பிடப்பட்ட பெயர்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஆதன், சாத்தன், கோன், அந்தை, மகன், அந்த மாதிரி நிறைய பெயர்கள் வந்து குறிக்கக்கூடிய சொற்கள் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இங்கு கண்டுபிடிக்கப்பட்ட பொருட்கள் வந்து பார்த்தோம்னா முறையா பதிவு பண்ணிட்டு தமிழ் பல்கலைக்கழக கல்வெட்டியல் மற்றும் தொல்லியல் துறை மூலமா வந்து பார்த்தோம்னா பாதுகாத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த கொடுமணல் பகுதியிலிருந்து எந்தெந்த நாடுகளுக்கெல்லாம் வந்து இப்போ ஏற்றுமதி பண்ணியிருப்பாங்க அப்படின்னா Egypt, Rome, Arabia, Malaysia, Sri Lanka, Vietnam அப்படின்னு சொல்லிட்டு பல வகையான நாடுகள் வந்து சொல்றாங்க. ஏன்னா அந்த இப்போ உதாரணமாக எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த ரோம் நாட்டில் பயன்படுத்தக்கூடிய பலவிதமான வெள்ளி நாணயங்கள் வந்து இந்த பகுதியில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த மாதிரி வந்து நம்ம சொல்லிட்டே போகலாம். பல நாடுகளோட அப்போ வந்து வணிக தொடர்புல இருந்திருக்கு 2500 ஆண்டுகளுக்கும் முன்பே. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய இந்த ஊர் பகுதி பார்த்தோம் அப்படின்னா 2500 வருடம் வந்து பார்த்தோம்னா பின்தங்கி போன மாதிரி தான். வளர்ச்சி எதுவும் இல்லை, வேளாண்மை இருக்குது, அது ஓகே தான். பட் ஊர் வந்து பார்த்தோம்னா பெருசாக டெவலப் பண்ண ஆகலை. ஊருக்குள்ளேயே வந்து பார்த்தோம்னா ரொம்ப கம்மியான பேர் தான் வந்து பார்த்தோம்னா இருக்காங்க. பகுதி கண்டுபிடிக்கிறதுக்கு இன்னொரு சுவாரஸ்யமான விஷயமா என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த ஊர் பற்றிய சங்க இலக்கிய பாடல் குறிப்பு மூலமா தான் இந்த இடத்துல இப்படி ஒரு கொடுமணல் அப்படிங்கிற ஒரு ஊர் இருந்திருக்கு. அதுல வந்து 2500 ஆண்டுகளுக்கு முன்பு வந்து வணிகம் நடந்திருக்கு. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அந்த சங்க இலக்கிய கருத்துக்கள்ல இருந்தா வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கே வந்து தெரிஞ்சிருக்கு. அதை வந்து விரிவாக தான் ஒரு ஆய்வு நூலா வந்து சேராசோ அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தோம்னா பண்ணியிருந்தாங்க. அதாவது பதிற்று பத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா கொடுமணம் பட்ட வினைமான் அருங்கலம் பந்தர் பயந்த பலர்புகழ் முத்தம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு குறிப்புகள் வந்து இருந்திருக்கு. சங்க இலக்கியங்கள்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா அதாவது அந்த பீரியட்ல இந்த ஊர் வந்து கொடுமணம் அப்படிங்கிற பேர்ல வந்து அழைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதாவது நம்ம முன்னாடி பார்த்தோம்னா இரும்பு உருக்காலையா இருக்கட்டும், இல்லை காப்பர் உருக்காலை, அந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா உருக்காலைகள் இருந்தனால இந்த பகுதியில கொடுமையான மனம் வீசி இருந்திருக்கு அப்படிங்கிறதுனாலதான் இந்த பகுதிக்கு வந்து கொடுமணம் அப்படிங்கிற பேர் வந்து இருந்திருக்கு அந்த காலகட்டத்துல. இப்போ நம்ம வந்து உள்ள தோப்புல வந்து பார்த்தோம், உள்ள வந்திருந்தோம். இங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு கல்வெட்டு இருந்திருக்கு. அந்த கல்வெட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் சிதிலம் அடைஞ்ச மாதிரி தான் இருக்கு. அது பக்கத்துலேயே வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு சூலாயுதம் பொறிச்ச மாதிரியான ஒரு கல் இருக்கு. ஸோ அதை வச்சு நம்ம என்ன தெரிய வருது அப்படின்னா அந்த காலகட்டத்தில் சிவ வழிபாடு வந்து இந்த இடத்துல இருந்திருக்க கூடும் அப்படிங்கிறது வந்து தெரிய வருது. முதுமக்கள் தாலியா இருக்கட்டும், ஈமக்குழிகளா இருக்கட்டும், நிறைய இடங்கள்ல வந்து நமக்கு தமிழ்நாட்டை கண்டுபிடிச்சிருந்தாலும் வாழ்விலங்களோடு கூடிய இந்த மாதிரி இடங்கள் வந்து ரொம்ப சொற்பமாகவே வந்து தமிழ்நாட்டில் இருக்கு. இதை பற்றின பத்திரிகை குறிப்புகள் ஒரு சில இதை மட்டும் நம்ம அப்படியே வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன், அப்படியே பார்த்துக்குங்க. வரக்கூடிய மாதங்களில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஸ்கூல்லாம் லீவு வரப்போகுது. ஸோ வெளியே வேற எங்கேயாச்சும் கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிற பிளான் பண்ணுறவங்க இது போன்ற நம் வரலாற்று சார்ந்த செய்திகள் புதைந்திருக்கக்கூடிய இந்த மாதிரி இடங்களுக்கு வந்து குழந்தைகளை கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா சொல்லிக் கொடுங்க. மற்றும் ஒரு நல்ல தகவல்களோடு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.